ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையல் விளாக் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து meen kulambu தான் செய்யலான்னு இருக்கேன். 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 20 போல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அது தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து புளியை வந்து ஊற வச்சு வச்சிட்டேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்தையும் இந்த பூண்டையும் வந்து கொஞ்சம் 2-3 பல்ஸ் வச்சு கொஞ்சம் கொர கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இப்போ இதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது காக்கா வந்து இந்த பக்கம் கத்திக்கிட்டே இருந்தது. நான் வீடியோவே எடுக்க விடலை. அதுக்கு வந்து வயிற்றுக்கு ஏதாவது போட்டான்னா இந்த பையாக்கு கொஞ்சம் நேரம் சும்மா இருப்பான்ட்டு அவன் கொஞ்சம் முறுக்கை போட்டுட்டு திருப்பி வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டேன். 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியில் அந்த காம்பு பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். வெங்காயமாக இருந்தாலும் சரி தக்காளியாக இருந்தாலும் சரி அந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துறது நல்லது. இதையும் ஒரு 4-5 பல்ஸ் மட்டும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டேன். பேஸ்ட்டாக இருந்தால் நல்லா இருக்காது. இது ரெண்டு மட்டும் பார்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம meen kulambu செய்யறதுக்கான எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு அகலமான கடாய் வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னுமே பெஸ்ட்டுங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். meen kulambu வந்து சூடு, இது வெயில் காலம் வேறு. நல்லெண்ணெயில் செஞ்சால் நம்மளுக்கு கொஞ்சம் சூடாகாமல் இருக்கும். அடுத்து கடுகு போட்டுக்கிட்டேன், வெந்தயம் போட்டேன். அடுத்து கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு தாளிப்பு வடகமும் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு வடகம் போட்டிங்கன்னா meen குழம்புக்கணும் நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். இது எல்லாமே போட்டு இப்போ இதை பொரியட்டும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது பொரிஞ்சதுமே நம்ம வெங்காய பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் பல்ஸ் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். நல்லா எண்ணெய்லாம் தெளிஞ்சு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். நம்ம நார்மலாக வெங்காயம் பச்சையாக கட் பண்ணி போட்டால் எப்படி வதக்குவோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பாதி கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிட்டேன், லாஸ்ட்டு போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி பியூரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவுமே வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நீங்கள் கொஞ்சம் ஹையில் வச்சிட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் அந்த மாதிரி வச்சே வதக்கி விட்டிங்கன்னா எண்ணெய் தெளிஞ்சு வரும். இந்த சமயத்தில் மிளகாப்பொடி சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாப்பொடி தான் இது, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி. அடுத்து இது கலருக்காக கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். இந்த ரெட் சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா meen kulambu வந்து நல்லா கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி கரைசலையும் சேர்த்துக்கிறேன். புளி கரைசலை சேர்த்து இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிட்டேன். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். எப்போவுமே பச்சை மிளகா வந்து வதக்கும் போது போடாமல் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் தெளிஞ்சு நல்லா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம மீன் போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் இந்த மாதிரி தெளிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து மீன் போட்டுக்கலாம். நான் வந்து மத்தி மீன் தான் வாங்கினேன். இன்றைக்கி மத்தி மீனோட ரேட்டு பார்த்திங்கன்னா 400 ரூபா.
பொதுவாக மத்தி மீன் வந்து 200 ரூபாய்க்கு தான் விற்பாங்க. இப்போ இங்கே வந்து மீன்பிடி தடைக்காலம் போட்டிருக்கிறதுனால இது கேரளா மீன் அப்படின்றதுனால 400 ரூபான்னு விற்றாங்க. சரி, நான் அரை கிலோ மட்டும் வாங்கிட்டேன், குழம்புக்கு மட்டும் வாங்கிக்கிட்டேன். இப்போ குழம்புல போட்டு ஒரு 2-3 செகண்ட் வந்து கொஞ்சம் ஹையில் வச்சு கொதிக்க விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக meen kulambu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.